ஏன் நின்னுட்ட?
அதிர்ஷ்டக்காரனை யாரும் அசைக்க முடியாது. அதோ அங்க பாரு. நான் மூச்சு இறைக்க ஓடி நான் ஏறி வந்த லாரி, என் லைஃப் இனிமே மாறி நான் கட்ட போற மேரி மேரி நீ மேரி, நான் மாறி நான் மாறி தோ வர மாறி.
அண்ணா அண்ணா, லாரி நின்னுடுச்சு. இது எந்த ஊரா இருக்கும்?
பனைமரம் மாதிரி வளர்ந்துட்டு ஏன்னா பயப்படுற? இப்ப நாம அந்த ரவுடி கோட்டையில இல்ல, சென்னைக்கு வந்துட்டோம். இப்ப நாம ரெண்டு பேரும் சென்னை சிங்கங்கள்டா. எழுந்துடுறா, ஒரு கை பாத்துருவோம்.
என்னண்ணா ஷாக் ஆயிட்ட? ஜம்ப் பண்ணா.
என்னடா டப்பா பையல, சரக்கு லாரில ஏன்டா ஏறி நிக்கிற?
அது தப்பிச்சு போகலான்னு
பயப்படுறேன். மனது கட்டவனே. அது ஒண்ணு இல்ல சார், அந்த சந்துரு எங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு லாரியில தூக்கி போட்டான் சார்.
சந்துருவ பாத்தீங்களா நீங்க?
நான் பார்த்தேன் சார்.
அந்த சந்துருவை நேர்ல பாத்துட்டு இன்னும் டிக்கெட் வாங்காம இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் நம்ம கேட்ல கட்டி நாய் மாதிரி காவல் காக்க வைங்கடா.
சொட்டம் மொட்டையா.
என்னடா வேணும் உங்களுக்கு? நான் எங்க போனாலும் என் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க.
இருபத்தி நாலு மணி நேரமா உங்க கூடயே இருக்கணும்னு ஐயா சொல்லியிருக்காரு.
என் தலையை எடுத்து
எல்லாரும் உட்காருங்க.
சட்டம் போய் கரண்டி வந்தது, கரண்டி போய் துப்பாக்கி வந்தது.
துப்பாக்கி போனா
தரேப லக்னம் தாராபலம் சந்திரபலம் டைம் எடுத்து பொண்ணு அழைச்சிட்டு வாங்க.
சாவுக்கே பயம் வர மாதிரி இன்னைக்கு அவன் சாவு இருக்க. கூப்பிடி அவன.
ஆல்ரெடி வந்துட்டாருடா.
எங்கடி அவன்?
சாவ பாக்குறதுக்கு உனக்கு அவ்வளோ ஆசையா?
அவ்வளவு
என்னடா, எதுக்காக மேல பார்த்து சுட்ட?
அது வந்து மேல இருக்க நினைச்சு சுட்டேன் சார்.
மேல இருக்கிறதுக்கு அது என்ன தாய்லாந்து தெய்வமா?
இவ்வளவு நாள் அப்படி நினைச்சு தானே ஏமாந்து போயிட்டேன்.
அவன் இங்கதான் எங்கேயோ இருப்பான். கண்ணை நல்லா திறந்து பாரு.
அவனை பார்க்க சொன்னா இவனே என்ன பார்த்துட்டு இருக்க? அந்த பக்கம் இருப்பான், போய் பார்ப்போம்.
என்ன நீங்க அவன் இங்க இருக்கும்போது நாகமா இடத்தை தேட போறான்.
அவன் இங்க எங்கடா இருக்கான்? காட்டு, நீ வேணா காட்டு.
ஏங்க அடிக்கிறீங்க? சும்மா இப்படி அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா எல்லாம் உண்மையும் சொல்லிடுவான்.
எல்லாம் உண்மையம்மா? என்னடா அது?
உண்மை என்னன்னு உனக்கு மட்டும் தான் தெரியும். அலர்ட் ஆயிரு.
ஓகே, உண்மை உனக்கு தெரியும், அலர்ட்டா இருப்போம்பா.
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்து எங்கே காணுப்பா.
கோழ பயல மறைஞ்சிருந்து அடிக்கிறது இல்லடா வீரம். தம் இருந்தா என் முன்னாடி வாடா.
அண்ணா, முகூர்த்தத்துக்கு டைம் ஆகுது.
முதல்ல அவன் சாவு, அதுக்கப்புறம் தான் கல்யாணம்.
அண்ணா அண்ணா அண்ணா, நந்து வெட் சந்துருவான். அரை மணி நேரத்துல கல்யாணம் வேணா.
டேய் பொட்ட பயல, நீ ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா இப்ப நீ என் முன்னாடி வாடா.
நான் வந்ததுக்கு அப்புறமா ஏன் நீ அனாவசியமா டென்ஷன் ஆகுற? அந்த விஷயத்தை என்கிட்ட விடு. நீ அமைதியா தண்ணி குடி.
என்ன சமாதானப்படுத்தாத, வெளியே போ. வாடா.
நந்து வெட் சந்துரு இன்னும் காம நேரத்துல கல்யாணமா?
ஏய் பொறுமையாரு, அந்த கோழைய நான் வெளியில வர வைக்கிறேன். மூணு முடிச்சு நீ போடுறதுக்குள்ள அவன் கண்டிப்பா இங்க வருவான். கட்டா தாலிய.
ஏண்டி அவன் ஆம்பளையா? ஆம்பளைனா இப்படி கோழையா பின்னாடி இருந்து அடிக்க கூடாது, தைரியமா என் முன்னாடி வந்து அடிக்கணும்டி.
டேய் விபி, நீ கூப்பிட்ட ஒவ்வொரு தடவையும் சந்துரு உன் முன்னாடி தான் வந்தான்.
என் முன்னாடி வந்தானா?
ஒரு தடவை உன் மூளைய கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி பாரு.
அப்படின்னா Sekar
Chandru plus Sekar is equal to Chandrasekhar. Correct. அவர்தான் என் புருஷன்.
விளையாட்டு முடிஞ்சு போச்சு, வேட்டைய ஆரம்பிக்கலாமா?
சபாஷ்டா சபாஷ். இவ்வளவு நாள் என் பகுதியில என்ன ஜெயிக்கணும்னா தம்மும் தைரியமும் இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ அறிவை வச்சு அடிச்சிட்ட. ஆனா இப்போ உனக்கு தம்மு வேணும், தைரியம் வேணும். இவ உனக்கு கிடைக்கணும்னா நீ எங்க கூட யுத்தம் செய்யணும். வெட்டுக்கிட அவன.
அண்ணா, அவன் உன்னை தனியாளாக்கி அடிக்கணும்னு பாக்குறான். நான் இருக்கிற வரைக்கும் நடக்க விட மாட்டேன், நீ கவலைப்படாத. சிட்டில இருந்து ரவுடிங்ல இருக்கிறேன்னா.
இந்த அண்ணன் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் பயப்படாத செல்லம்மா.
ஏய் வீரா, ஏய் வீரபாண்டி, வீரபாண்டி, அவசரப்படாதடா. ஏய் பொறுமையாரு. ஏய் வேண்டாம், சொன்னா கேளு. ஏய் வீரா, வீரா, ஏய் வீரா, வேண்டாம், சொன்னா கேளு, வேண்டாம், பொறுமையாரு வீரா.
இன்னைக்கு நான் என் கையாலே உன்னை கொல்ல போறேன்டா. போடா.
நில்லுங்க. நந்து என்னுடையவ, இந்த ப்ராப்ளமும் என்னோடது.
சந்துரு,
ஏய் ஏய் வீரா, அவனை உயிரோட விடாத. ஏய் ஏய் ஏய்.
ஏய் திருடி வா
ஏய் வீரா, அவனை இழுத்துட்டு போய் தாலி கட்டுறா.
ஆடி, நான் யாருங்கிறத உனக்கு காட்டுறேன்டி. வா. ஏய், ஒரு அடி முன்னாடி வச்சு அவன் கழுத்தை அறுத்துருவேன். வாடி.
என்ன நெஞ்சு வெடிச்சு போச்சா? தைரியத்தை பத்தி நெஞ்ச புடைச்சுக்கிட்டு பேசுனியேடா. ஆம்பளையா இருந்தா அட்லீஸ்ட் உயிரை காப்பாத்திக்கவாவது ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு.
வீரா, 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 வீரபாண்டி, வீரா, எழுந்துடுறா வீரா.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? இங்க என் தம்பியும் அவன் புள்ளையும் சொத்துக்காக அடிச்சு செத்து போயிட்டானுங்க. உங்ககிட்ட வெள்ளை வண்டி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து பாடி எடுத்துட்டு போயிடுங்க. ஆ, எப்பா லாயர் தம்பி, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, போய் தாலி கட்டு. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே.
ஏய் டேய், கையெழுத்து கும்பிட்றேன்னு விட்டுடுறா. அனுமான் இல்லாம சீதாராம கல்யாணமா? வா ஆஞ்சநேயா. அப்ப ராவணன் அவனை தான் தூக்கிட்டோம்ல. ஆ ஆ.
அடிராணி உன் அங்கந்தான் ஆட்டம் போட, அத பார்த்தே என் உயிர் பாதி போக. இடி தாங்கி செஞ்சி மாட்டு உன் மேல எம்மம்மா நீதான் அவலாஞ்சியா. மெல்ல வாடி பட்டு கைய தக்க மெட்டு பூவா தலைய போட்டு பார்த்து மோகத்தீய மூட்டு. வம்புக்கு தும்புக்கு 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 வம்புக்கு தும்புக்கு. வாடி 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 மாங்குளத்தில் ஏடி தாடி தாடி மாம்பழத்தை தாடி. வாடி வாடி மாங்குளத்தில் ஏடி தாடி தாடி மாம்பழத்தை தாடி. அங்கம் உன் அங்கம் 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 அடி ராணி உன் அங்கம் தான் ஆட்டம் போட அத பார்த்தே என் உயிர் பாதி போக. இடி தாங்கி செஞ்சி மாட்டு உன் மார் மேல எம்மம்மா நீதான் அவலாஞ்சியா.